உற்சாகமிக்க அலைஞர்களுக்கு வணக்கம். நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்களடா அப்படிங்கிறீங்களா? ஏன்னா இப்போதான் எல்லாரும் ஒரு வழியா தமிழில் பெயர் கொண்ட சின்னம் கொண்ட ஒரு கட்சி, அதாவது ரெட்டை இலை அதிமுக, சமஸ்கிருதத்தில் சின்ன பெயர் கொண்ட ஒரு கட்சி. அதாங்க உதயசூரியன். உதயம்னா சமஸ்கிருத வார்த்தை, சூரியன்னா சமஸ்கிருத வார்த்தை, பகலவன், கதிரவன், ஞாயிறு இதெல்லாம் தான் தமிழ் வார்த்தை. அதனால தமிழ் பெயரில் சின்னம் கொண்ட அதிமுகவிற்கும் சமஸ்கிருத பெயரில் சின்னம் கொண்ட திமுகவிற்கும் ஒரு இருமுனை போட்டி. எப்படி எல்லாரும் இந்த ஒரு ஒரு கட்சிக்கு பின்னாடி அப்படி சேர்ந்துருவாங்க, அப்போ இது ஒரு கூட்டணி அது ஒரு கூட்டணி அப்படின்னு ஒரு இருமுனை போட்டிக்கு நம்ம எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருந்தோமா. இப்போ திடீர்னு பார்த்தா இன்னும் ஒரு வாரத்தில் புதிய கட்சி தொடங்கி பேரவை தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்னு திரு அர்ஜுனமூர்த்தி சார் அவர்கள் வந்து நேத்திக்கு ஒரு இன்டர்வியூ, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துல வருது பாருங்க கட்சி. கட்சின்னா சும்மா நார்மல் கட்சி இல்ல, Tesla car level advanced modern கட்சி, இந்த அம்பாசிடர் கார்லாம் தூக்கி சாப்பிட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான பேட்டி வேற கொடுத்துருக்காரு. இப்போ இது வந்து நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, அர்ஜுனமூர்த்தி ரூபத்துல எப்படி போனேனோ அப்படியே நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு தலைவர் சொல்றாரான்னு கேட்டா, அதுக்கு அவர் சொல்ற பதில் வந்து வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி தான். ஆஹ் ரஜினியோடைய ஆதரவு இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மழுப்பலான பதில் தான் வருது. சரி, இதையும் ஆராய்வோமே. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்வதற்கு, ஆய்வு செய்வதற்கு நம்ம சேனலுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் உண்டு. அதாவது ஒரு ஆன்மீக டெம்ப்ளேட் எடுத்துக்கிட்டு அந்த ஆன்மீக டெம்ப்ளேட் மூலமாக ஒரு அரசியல் நிலையை ஆராய்ச்சி செய்வது, அதாவது ஆன்மீகம் இன் ஆக்ஷன், அப்ளைட் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு நாங்கள் அதை கூப்பிடுறோம். ரெண்டாவது, இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கேள்விகளுக்கான பதில் வரும். அதாவது பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் வரும். அப்புறம் தேசியம் தெய்வீகம், India first in God we trust, இந்த கொள்கைக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களுக்கு ஒரு எதிர்பதில் இந்த சேனல்ல இருந்து வரும். இதுதான் நம்ம சேனலோட கொள்கை. ஸோ இந்த திரு அர்ஜுனமூர்த்தி அவர்களுடைய இந்த அரசியல் அறிவிப்பு, அதை வந்து நம்ம ஆன்மீகம் இன் ஆக்ஷன் அப்ளைட் ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு ஆன்மீக டெம்ப்ளேட் எடுத்துட்டு நம்ம பார்ப்போம். நம்முடைய குரு மண்டலத்தை மண்டலத்திற்கு வணக்கத்தை தெரிவித்து ஆய்வை ஆரம்பிப்போம். இதற்கு முன்னால் மாற்றம் என்பது எவ்வளவு கடினம் என்பதை குறித்து நவராத்திரி என்ற ஆன்மீக டெம்ப்ளேட் மூலமாக ஒரு ஆன்மீக ஆய்வு செய்திருந்தோம். அந்த மாற்றம் என்ற ஆற்றில் மண்குதிரையை நம்பி இறங்கியது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு பதிலும் சொல்லியிருந்தோம். அந்த பதிவையும் நீங்க பாத்தீங்கன்னா this builds further on that. இந்த மாற்ற மாற்றம் அது எவ்வளவு கடினம், அது நிகழ்த்திய பிறகு என்ன வரும், அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட் தான் நம்ம இதுல பார்க்க போறோம்.
நம்ம ஆன்மீக டெம்ப்ளேட் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்கன்னா, ஆஹா என்ன ஒரு காலங்க அது. தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்து நடந்தா நின்னா உட்காந்தான்னு ஒரு பாராட்டு விழா நடக்கும். அந்த பாராட்டு விழாவில் அப்படியே இந்த திரைப்பட துறையினர்லாம் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி சார் ரொம்ப களை கட்டின ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் வந்திருக்கு. இந்த கார்ட்டூன்னு நம்ம தலைவரோட பாராட்டு விழா மோகம் எப்பதான் முடியும்னு தெரியலப்பா, அதிகமா பாராட்டு விழா கண்டதற்காக ஒரு பாராட்டு விழா நடத்த ஏற்பாடு பண்ண சொல்றாருப்பா அப்படின்னு ஒரு கார்ட்டூன்லாம் வந்தது. அந்த மாதிரி நடந்த ஒரு பாராட்டு விழாவை வந்து அஜித் அவர்கள் இந்த மாதிரி விழாக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சினிமா கலைஞர்களை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிடுறீங்க, இது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில ஒன்று பேச, அன்னைக்கு தில்லா என்டையர் க்ரௌட்ல தலைவர் மட்டும் எழுந்து நின்று கை தட்டினது ஒரு எல்லாராலையும் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். இந்த ஒரு பேச்சுக்கே அஜித் படாத பாடுபடுத்தப்பட்டார். அதற்கப்புறம் தலைவர் ரஜினிகாந்த் தான் கொஞ்சம் சமரசம் பண்ணி வைத்து நிலைமையை சரி கட்டினார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கே அஜித் சார் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு வந்ததுன்னா, யாராவது அந்த மேடையில போய் ஜனநாயகத்துல உங்களை ஒரு முதலமைச்சரா நாங்க எலெக்ட் பண்ணியிருக்கோம், நீங்க மக்கள் சேவை செய்ய வேண்டியது என்பது ஒரு அது ஒரு எதிர்பார்ப்பு, அது நடந்துதான் தீர வேண்டும். அதற்கு எதற்கு பாராட்டு? அதற்குரிய பாராட்டு என்பது அடுத்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறது தான் பாராட்டு. மற்றபடி இந்த மாதிரி பாராட்டு விழா தேவையில்லை அப்படின்னு ஒருத்தர் பேசிட்டாருன்னு வச்சுங்க, அவர் நிலைமை என்ன இருக்கும்? இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து ஒரு ஆன்மீக கதையில நடக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இந்த ஆன்மீக கதை ஸ்ரீமத் பாகவதத்தில் வருகிற மிகவும் பிரபலமான, எனக்கு மிகவும் பிரியமான கதை. அதாவது பிருந்தாவனத்தில் இருக்கும் மக்கள்லாம் வந்து இந்திரனுக்கு பூஜை செய்யும் வழக்கத்தை உடையவர்கள். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பகவான் கிருஷ்ணர், என்னப்பா இந்திரன்கிறது ஒரு பதவி, அந்த பதவியை கொடுத்தது இறைவன். அப்போ இறைவன் பெரியவனா இந்திரன் பெரியவனா? இந்திரனுக்கு எதற்கு பூஜை? அவன் தன் கடமையை செய்து செய்கிறான். முதலமைச்சர் என்பது ஒரு பதவி, அந்த முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்தது மக்கள். முதலமைச்சர் பெரியவரா மக்கள் பெரியவரா? எதற்கு தேவையில்லாமல் முதலமைச்சரை கும்பிட வேண்டும்? அது போல அந்த லைன் ஆஃப் தாட்ஸ்ல அவர் சொல்றாரு, இந்திரனுக்கு எதற்குப்பா பூஜை? நீங்க பூஜைன்னு ஒண்ணு பண்றதா இருந்தா உங்க பக்கத்துல இருக்கிற அந்த கோவர்த்தனகிரி மலைக்கு பண்ணுங்க, அதான் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்ட்டாரு. ஸோ இந்த ஒரு மாற்றம், அதாவது இவங்க இந்திர விழா செய்து கொண்டிருந்தார்கள், இப்போ இந்திர விழாவை தாண்டி வேற ஒரு மாற்றம், இப்போ இந்திரனை விட்டு விட்டு கோவர்த்தனகிரிக்கு, கோவர்த்தன் என்ற அந்த மலை, அதற்கு பூஜை செய்கிறார்கள். இந்த மாற்றத்தை கிருஷ்ணர் நிகழ்த்துகிறார். இதை நிகழ்த்தியவுடன் வருகிறதே பார் இந்திரனுக்கு கோபம். அவன் வந்து அப்படியே மழை பொழியறான், இடி இடிக்குது, ஒரு ஏழு எட்டு நாள் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய சுண்டு விரலால் அந்த கோவர்த்தனகிரி மலையை தூக்கி மக்களை காத்தார். அந்த அது தன்னுடைய தவறை புரிந்து இந்திரன் வந்து கடைசி மன்னிப்பு கேட்கிறான். அப்புறம் நிலைமை நார்மலாகுது அப்படின்னு இது ஒரு மிக மிகப்பெரிய புராண கதை. இந்த புராண கதையை வைத்து தான் நாம் இந்த ஆய்வை செய்ய போகிறோம். சந்தடி சாக்கில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அதாவது நம்ம வந்து அடுத்த பொங்கல் எப்படி கொண்டாடப்படும், அதாவது அந்த சூரிய கடவுள் மாடுகள் வழிபாடினால் பொங்கலில் ஒரு சிக்கல் உள்ளது அப்படின்னு சினுங்கிய திரு ஆளூர் ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு நாம் வந்து ஒரு பதிலை சொல்லிக் கொண்டிருந்தோம். அந்த பதில் முடிவடையவில்லை. அதற்கு இடையில் இந்த காணொலி இந்த காணொலி வெளியிடப்படுகிறது. அதனால இதுக்கும் பொங்கலுக்கும் இருக்கிற ஒரு சம்பந்தத்தையும் சேர்த்து சொல்லிடுவோமே. அதாவது இந்த மழையெல்லாம் பொழிந்து முடிந்தவுடன் மக்கள் வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது ரொம்ப குளிருது. ஏன்னா ஒரு ஏழு எட்டு நாளாக அந்த மழை பெஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் இது வரணும், சூடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் வெளியில இருக்கிற எல்லா பொருளும் நனைஞ்சிருச்சு. அதனால வீட்டுக்குள்ள இருக்கிற பழைய பொருள்களை கொண்டு வந்து அவங்க தீ மூட்டுறாங்க. ஸோ அப்படிதான் வந்தது போகி அப்படின்னும். அதுக்கு அடுத்த நாள் வந்து சூரியன் வருகிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூரியன் வருகிறார். அவர் அவர் மீது ஒரு ஒரு நன்றி பெருக்கால் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த நாளை கொண்டாடினார்கள். அதற்கு அடுத்த நாள் நாம் மழையில் நனைந்து கொண்டிருந்த போது, அதாவது அந்த ம அந்த மலைக்கு கீழ் இருந்த பொழுது நமக்கு உணவை தந்து நம்மளை வாழ்வித்தது இந்த மாடுகள் தான் அப்படின்னு அடுத்த நாள் மாடுகளை வணங்குவதாகவும், அதற்கு அடுத்து சரிப்பா அந்த மழையெல்லாம் பெஞ்சுதே, உனக்கு எவ்வளவு நஷ்டம் எனக்கு எவ்வளவு நஷ்டம்னு பேசிக்கணும் இல்லையா, அதனால உறவினர்களை பார்த்தது, அப்புறம் தங்கைகள் வந்து அண்ணனுக்காக வேண்டிக் கொண்டது, இதையெல்லாம் நடந்ததை காணும் பொங்கலாகவும் அப்படின்னு இந்த புராண கதைக்கும் பொங்கல் வழிபாட்டிற்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு அப்படின்னு ஒரு ஒரு இது ஒரு லெஜெண்ட், ரைட்? ஒரு மக்களுக்கு இடையில் இருக்கிற ஒரு லெஜெண்ட். இது எந்த புத்தகத்திலும் எழுதப்படவில்லை. இது ஒரு லெஜெண்ட் ஸ்டோரியாக மக்களிடையே பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். ஜஸ்ட் அப்படி ஒரு பொங்கல் கனெக்ஷன் அந்த கதைக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலான்னு நம்ம இந்த டெம்ப்ளேட்டை மேலே எடுத்துட்டு போவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், driving change in organisation அதுதான் ரொம்ப கடினமான விஷயம் இல்லையா, ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா இந்த மலையை கும்பிடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதற்கப்புறம் இந்திரன் வந்து மழையை பொழிவிக்கிறான் இல்லையா. இப்போ கிருஷ்ண பரமாத்மா நினைச்சிருந்தாருன்னா இதை ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிருக்கலாம், அவராலே மழையை தடுத்து நிறுத்திருக்க முடியும். ஆனா இந்த மலையை கும்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு வருகிற பிரச்சனையை நாம வந்து சால்வ் பண்ணும்போது அந்த மலையும் ஹீரோவா இருக்கணும் அந்த பிரச்சனையில. அதுதான் அங்கதான் அவரோட கிரியேட்டிவிட்டி. அதாவது இந்த மலையை தூக்கி ஒரு கொடையாக பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு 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 கிரியேட்டிவ் ஐடியா தோன்றுது பாருங்களேன் கிருஷ்ண பரமாத்மாக்கு. அது மிகவும் அருமையா இருக்குது இந்த புராண கதையில. ஸோ அதனால அவர் அந்த மலையை தூக்கி பிடிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்னு என்ன பண்றாருன்னா, ஏ உங்கள்கிட்ட இருக்கிற கம்பெல்லாம் வச்சு அந்த மலையை பிடிக்கிறது எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அந்த இடையர்கள்ட்ட சொல்றார். அவர் தான் மலையை பிடிச்சு தூக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு இன்க்ளூசிவ்னஸ், சம பங்கேற்பு, இந்த மாற்றம் நாம் நிகழ்த்துகிறோம், இந்திரனை கும்பிட போவதில்லை, இனிமேலிருந்து இறைவன் வழிபாடு தான் அப்படிங்கிற நம்ம ஒரு மாற்றத்தை நிகழ்த்த போகும்போது ஒரு எல்லார்ட்டையும் ஒரு சம பங்கேற்பு இருக்கணும் அந்த மாற்றத்துல. அப்படிங்கிறதுனால தன்னுடைய லீலையாக இது இருந்தாலும், தான் இதை செய்து கொண்டிருந்தாலும் சம பங்கேற்பு அனைவரிடமிருந்தும் வர வேண்டும் அப்படின்னு அந்த லீலையிலையும் எடுத்து காட்டுறார். ஸோ இது ரெண்டு முக்கியமான விஷயம். மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையுமே திரு அர்ஜுனமூர்த்தி அவர்கள் வந்து தன்னோட ஸ்பீச்சில் டச் பண்றாரு. ஒன்று வந்து நான் மாற்றத்தை எப்படி கொண்டு வருவேன் என்றால் நான் கிரியேட்டிவிட்டியை கொண்டு வருவேன். அதுக்கு ஒரு உதாரணமாக அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கொடிக்கம்பம் அப்படின்னு நம்ம பிஜேபியில நான் பண்ணும்போது கூட அது ஒரு சோலார் பேனல் லைட் போட்டு அது ஒரு லைட்டும் போட்டு அந்த லைட்லேயே நம்ம கொடி ஏற்றலாம் அப்படின்னு ஒரு அறிவியல் விஷயத்தையும் நான் வந்து ஒரு சாதாரண ஒரு கட்சி விஷயத்துல கொண்டு வந்தேன். அதை மாதிரி எப்படி ஒரு நோக்கியா ஃபோன் இருக்கும்போது ஒரு ஆப்பிள் ஃபோன் வந்ததோ அதை மாதிரி ஒரு புது புது திட்டங்கள் என்னுடைய கிரியேட்டிவிட்டினால நான் அவங்கள வந்து ஒரு அலற வைக்க போறேன் பாருங்க, இன்னொரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சேலஞ்ச் விட்டுருக்காரு. ஸோ கிரியேட்டிவிட்டி, மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு அந்த கிரியேட்டிவிட்டி அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவர் உணர்ந்துட்டு இருக்காரு. ஸோ அது that is very good. அதே மாதிரி அவர் இன்க்ளூசிவ்னஸ் பற்றியும் பேசுகிறார். அதாவது அவருடைய கட்சியோட கொள்கை அப்படின்னு இருக்கும்போது yes we will be inclusive, எல்லாரையும் எடுத்து எடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இன்க்ளூசிவ்னஸ் தான் எங்களுடைய, அதாவது செக்குலரிசம் என்ற வார்த்தையை நாங்கள் உபயோகப்படுத்த மாட்டோம், இன்க்ளூசிவ்னஸ் என்ற வார்த்தையை நாங்கள் உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு அவர் அந்த இன்டர்வியூல சொல்றாரு. இது ரெண்டும் ஓகே. அந்த மூணாவது ஒரு ஐட்டம் தான் இடிக்குது. அது என்ன? இந்த மூன்றாவது முக்கியமான விஷயம் வந்து திறன். அந்த திறன், உங்களுடைய திறன், உங்களுடைய எபிலிட்டி, அதன் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இப்ப கிருஷ்ண பரமாத்மா இந்த மலையை கும்பிடலாம் அப்படின்னு சொல்வதற்கு முன்னாடியே அவருடைய திறமை, அவருடைய எபிலிட்டி, இவர் ஒரு தலைவர், இவர் பின்னால் செல்லலாம், ஏதாவது ஒரு இந்த மாற்றத்தினால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவர் கண்டிப்பாக அதை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை யாதவர்களிடம் இருந்தது. அதனால்தான் அவருடைய பேச்சை கேட்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு திறன் அண்ட் எபிலிட்டி வந்து தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு ரஜினிகாந்த் தலைவரிடம் இருந்தது. ஏன்னா அவர் சொல்றத கேட்பாங்க மக்கள், அவர் பின்னாடி வருவாங்க, இதை நடத்தலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஆக்கர்ஷ சக்தி அவரிடம் இருந்தது. அவர் சொன்னப்புறம் தான் நிறைய பேருக்கே திரு அர்ஜுனமூர்த்தி என்று ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு டிசம்பருக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. ஸோ இது ஒரு பெரிய சேலஞ்சு திரு அர்ஜுனமூர்த்தி அவர்களுக்கு. இப்போ இது எல்லாம் இப்போ ஒரு சேர ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்டர்ல பார்த்தீங்கன்னா பிஜேபி என்ற கட்சி ஒரு மாற்றத்தை நிகழ்த்துகிறது அப்படின்றத விட நரேந்திர மோடி என்ற ஒரு மனிதர் என்ன ஒரு திறன், ஒரு மாற்றம், அந்த மாற்றத்திற்கு எதிராக வர சேலஞ்சு, அந்த சேலஞ்சை தன்னுடைய திறமையால் அவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதனால அவர் பின்னால போறோம். சரி, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், அந்த மாற்றத்தினால் பிரச்சனைகள் வராம இருக்காது, அந்த பிரச்சனைகளை எதிரும் கொள்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கு. அதனாலதான் அவர் பின்னால் நாம் போக முடிகிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது எனக்கு ஒரு கிரியேட்டிவ் எபிலிட்டி இருக்கு, நான் எல்லாரையும் இன்க்ளூசிவா வச்சுப்பேன், அதே டயத்துல என்னோட திறமையும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சொல்ற ஒரு லீடர் பின்னாடி தான் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு அலை, அவ அவர் பின்னால் தான் நாம் எல்லாம் சென்று செல்ல முடியும். அது அந்த மூன்றாவது அந்த திறன் அண்ட் எபிலிட்டி, அதை நிரூபிக்கக்கூடிய நேரம் காலம் திரு அர்ஜுனமூர்த்தி அவர்களிடம் மிகவும் குறைவாக இருக்கிறது. இது ஒன்றுதான் இடறுகிறது.
ஆக பாரதியார் சொல்வது போல் அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டினில் வைத்தேன் வெந்து தணிந்தது காடு அப்படிம்பாரு. அத மாதிரி அப்படியே உதயசூரியனை மறைச்சிட்டு அண்ணாத்த போஸ்டர்லேருந்து அப்படி வெளியே வந்துட்டு இருந்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் என்னத்த மாற்றம் அப்படின்னு அந்த அக்னி குஞ்சை ஊதி அணைச்சிட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கு பக்கத்துல இருந்த ஒரு கன்று, இல்லை அக்னி இன்றும் இருக்கிறது, என்னிடம் அந்த அக்னி இருக்கிறது, நான் இந்த காட்டை வெந்து தணிப்பேன் அப்படின்னு கிளம்பியிருக்கு. இது காட்டை வெந்து தணிக்குமா, இல்லை என்றால் திமுகக்கு எதிரான ஓட்டுகளை பிரித்து ஆன நெருப்பாக மாறிவிடுமா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம்.